அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு டிசம்பர் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. ஜெர்மனியைச் சேர்ந்த கணித மேதை, வானியல் வல்லுநர், வானியல் மேதை ஜோகன்னஸ் கெப்ளர் பிறந்த தினம் இன்று. ஜெர்மனியைச் சேர்ந்த கணிதவியலாளர், வானியலாளர், ஜோதிடராகவும் இருந்திருக்கிறார். ஹாரஸ்கோப் அஸ்ட்ராலஜிஸ்ட். ஜெர்மனியின் வைல்டர்ஸ்டாட் என்ற நகரில் 16ஆம் நூற்றாண்டில் 1571 பிறந்திருக்கிறார். இவரது தந்தை ஒரு வணிகர். சிறு வயது முதலே வானியல் துறையில் ஆர்வம் கொண்டிருந்தார். 6 வயதிலேயே வான்வெளியை உற்று நோக்கி பல விவரங்களையும் கூறுவாராம். 9 வயதில் சந்திர கிரகணம் குறித்து விளக்கியிருக்கிறார். உள்ளூரில் உள்ள இலக்கண பாடசாலை, லியோன்பெர்க்கில் உள்ள லத்தீன் பாடசாலை, மால்புரோன் குருத்துவ பாடசாலையில் கல்வி பயின்றிருக்கிறார். சிறந்த மாணவராகவும் விளங்கியிருக்கிறார்.